Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி வந்து இந்த காவேரி சொல்கிற மாதிரி எதுவுமே எனக்கு தெரியல, அதனால நானாவே போயிட்டு இவங்க கிட்ட எல்லா விஷயமும் சொல்லலாம், நானாவே முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ நேராக ராகினி அங்கே போகிறாங்க. ராகினி அங்கே போயிட்டு இங்கே பாருங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். அது என்னன்ற விஷயம் தெரியுமா? விஜய் ஆல்ரெடி காதலிச்சிருக்காரு, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சாரதா, வேற ஏதாவது புதுசாக இருந்தால் சொல்லு, அதை வச்சு எங்களை வந்து காயப்படுத்தணும்னு நினைச்சா தாராளமாக காயப்படுத்த நல்லா சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே பயங்கர கோவப்பட்டு இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் தெரியும், ஆனா அவ திரும்ப உயிரோட வந்துட்டா, அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க கங்கா வந்து என்ன சொல்ற, திரும்ப வந்துட்டாங்களா? ஆமா திரும்ப வந்துட்டாங்க, இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு சொல்லி கேட்க, எனக்கு வந்து அவங்க வந்தாலும் எங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது, எங்களுக்கு எங்களுடைய மாப்பிள்ளை மேல நம்பிக்கை இருக்கு, அவர் எப்படிப்பட்டவர்ன்றதும் எங்களுக்கு தெரியும். ஸோ நீ சொல்றது எல்லாம் ஏத்துக்கிட்டு அதை நம்பணுன்றதால எங்களுக்கு அவசியமே கிடையாது. ஒருவேளை உங்களுடைய மாப்பிள்ளை காவேரியை விட்டுட்டு அவர் காதலிச்ச பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்ப என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது நடக்கும் போது நடக்கட்டும், எங்களுக்கு இப்ப அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது, நடந்தா நடக்கட்டும், என்னுடைய மாப்பிள்ளை மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அவருக்கு காவேரி மட்டும்தான் உலகம்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. கேட்டு பயங்கர கோவப்படுறாங்க ராகினி. இப்ப ராகினி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.